இந்தாங்க.
சுகர் தான் நார்மல் ஆயிடுச்சே, இப்போ எதை சாப்பிடணுமா?
இது கேஸ் மாத்திரைங்க.
ஓ.
அக்கா இங்க வாங்க.
வாடா. என்னடா?
தெரியுமா, அருணாச பொல பொலன்னு பொழந்தாச்சு.
பிரமாதம். நான் மனசுல நினைச்சத நம்ம ஆளுங்க கரெக்டா முடிச்சிட்டாங்க. திறமசாலிங்க.
நம்ம ஆளுங்க இல்ல, ஜெகநாதனோட ஆளுங்க.
ஹார்பர்ல யாரெல்லாம் இருந்தது? என்னோட ஆளுங்கன்னு சொல்லிட்டு திரியுறீங்களே, வெக்கமா இல்ல உங்களுக்கு? அவனை நீங்க கொன்னு இருக்கணும். நல்லா கேட்டுக்குங்க. இங்க பாருங்க, அவன் சாகணும். அந்த செய்தி தான் என் காதுல கேட்கணும். அதை செஞ்சு முடிக்கிறோம் மட்டும் இங்க இருங்க. தேவைப்படும் போது பணம், வயிறு நிறைய குடிக்க வேண்டியது, அப்புறம் அழகான பொண்ணுங்க வேற. இந்த சந்தோஷத்துல நான் சொன்ன வேலை எல்லாத்தையும் நீங்க மறந்துறீங்கல்ல? இன்னைக்கு அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்கல்ல?
நான் அவனை தீர்த்து கட்டிடுறேன்.
வேண்டாம், அதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஒரு முக்கியமான ஆளை பார்த்து ஆகணும்.
சட்டை கட்டுறா, கட்டுறா சட்டைய. தொடங்கடா. சி தொடங்கடா, தொடங்கடான்றல்ல. நல்லா தொட. என்னடா என்னைய முறைக்கிற? நல்லா சுத்தமா தொடங்கடா நாய்ங்களா. நல்லா தொடங்கடா. அப்படிதான் நல்லா தொடங்க, சீக்கிரமா தொடங்க, நல்லா சுத்தமா இருக்கணும். என் மூஞ்சியை பார்க்காம தொடங்கடா, நல்லா சுத்தமா இருக்கணும். முகம் பார்க்குற அளவுக்கு ஒன்றும் பளபளப்பா இல்லையே. ஏட்டையா அவங்கள கொஞ்சம் கவனிங்க.
சார், Okay sir. Okay sir. ஏய் ஏய், ஏடா கண்ணாடி மாதிரி பளபளன்னு தொடங்கிறாடா? நேரத்தா தொடங்கிறீங்க.
ஐயா.
இது யாரு? என்னோட ஸ்டேஷன்ல புதுசா ஒரு ஆளு.
சார், இவன் பேர் ப்ளூடூத் மோகன் சார். பொண்ணுங்க குளிக்கிறத போட்டோ எடுத்து பிளாக்மெயில் பண்றவன் சார். அதான் இவனோட மெயின் பிசினஸ் சார்.
இவனுக்கு சாப்பிட ஏதாவது கொடுத்தீங்களா இல்லையா?
இல்ல சார், சட்னி அரைக்க தேங்காய் இல்ல.
முதல்ல போய் தேங்காய் வாங்கிட்டு வாயா.
அந்த போறேன்.
போயா. ஏய்
சார் சார் வேணாம் சார், சார் சார் ஐயோ சார் வேணாம் சார், சார் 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 அடிக்காதீங்க சார்.
ஏய் ஏய்,
சார் வலிக்குது சார், சார் சார் வேணாம் சார். சார் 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 உங்க கையெடுத்து கூப்பிடுறேன் சார், சார் வேணாம் சார்.
சரியான அடி.
இனிமே நீ கனவுல கூட போட்டோ எடுக்க கூடாதுடா. இனிமே எடுப்ப, எடுத்த அவ்வளவுதான். உன்னை சட்னி ஆக்காதான்டா நான் தேங்காய் வாங்கிட்டு சொன்னேன். ஏய், சட்னி அரைக்க போதும்ல சுரேஷ்?
போதும் சார், தாராளமாக போதும்.